ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கண்மணி பிள்ளைகள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு பிரச்சனைகளும் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, எனக்கு போய் இப்படி நடந்துருச்சே, ஏன் தான் அப்படி நடந்துச்சோ அப்படின்னு சொல்லி ஒருவேளை நம்ம அந்த பிரச்சனைகளை பார்த்து சோர்ந்து போய் மனம் தளர்ந்து போய் அவ்வளவுதான் என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாங்க. ஆனா ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்ய நினைக்கிற காரியங்கள் எதுவுமே தடை இல்லாம நடக்கும். உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? ஆண்டவர் செய்ய நினைக்கிற காரியங்கள் எல்லாமே நன்மைக்காக தான் நம்ம வாழ்க்கையில நடக்கும். இப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா அது நம்ம வாழ்க்கையில நன்மையான காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக. ஆண்டவர் நம்ம மேல ஒரு திட்டம் வச்சுட்டார் அப்படின்னு சொன்னா அது யாராலையும் மாத்தவே முடியாதுங்க. கர்த்தர் செய்ய நினைத்த காரியம் தடையில்லாம நடக்கும் அப்படின்னு சொல்லி யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டுல நம்ம வாசிக்கிறாங்க. அவர் எல்லாவற்றையும் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர் என்பதை வசனம் சொல்லுது. அப்போ இப்படிப்பட்ட தேவன் நம்ம வாழ்க்கையில தவறு செய்வாரா? கண்டிப்பா அவர் தவறு செய்கிற தேவன் இல்லவே இல்லை. எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை வருதே, மத்தவங்களாம் நல்லா இருக்காங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க கேட்கலாம். ஆனா ஆண்டவர் உங்களை நேசிக்கிறதுனால இப்படிப்பட்ட பிரச்சனைகள் மத்தியில இருந்து உங்களுக்கு அநேக காரியங்களை கற்றுக் கொடுப்பதற்காக தான் ஆண்டவர் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை அனுமதிக்கிறாருங்க. சிறு வயதுல இருக்கட்டும், வாலிப வயதா இருக்கட்டும், சின்ன சின்ன பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில வருது அப்படின்னு சொல்லி சொன்னா, என் வயசுக்கு மீறின பிரச்சனைகள் எனக்கு வருது அப்படின்னு சொல்லி நீங்க ஒரு வேளை கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கீங்களா? எல்லாமே உங்களுக்கு நன்மைக்காக தான். ஆண்டவர் உங்களுக்கு இந்த காரியத்தின் மூலமா சில காரியங்களை கற்றுக் கொடுப்பார். சரிங்களா? இப்ப நம்ம வாழ்க்கையில பிறந்ததுல இருந்து நம்ம இப்ப வரைக்கும் வாழ்ற அந்த வாழ்க்கையில ஒரு தவறு கூட ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில செய்தது இல்லை. எல்லாமே கரெக்டா பெர்ஃபெக்டா எல்லாத்தையும் ஆண்டவர் செய்திருக்காரு. இப்ப எப்படிங்க ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில தவறு செய்ய முடியும்? கண்டிப்பா அவர் நம்ம வாழ்க்கையில அனுமதித்த காரியங்கள் மாத்திரம்தான் நடக்கும். நீங்க ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆண்டவருடைய அனுமதி இல்லாம என் வாழ்க்கையில எந்த காரியமுமே நடக்காது அப்படின்னு சொல்லி, எந்த காரியமா இருந்தாலும் அவருடைய அனுமதியோட தான் எனக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்க உங்க மைண்ட்ல செட் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, கண்டிப்பா ஆண்டவர் அனுமதித்ததுனாலதான் இந்த காரியம் நமக்கு நடக்குது அப்படின்னு சொல்லி கண்டிப்பா உங்களால சொல்ல முடியுங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில நடக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகளா இருக்கட்டும், பெரிய பிரச்சனைகளா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் சரி, ஆண்டவர் என் வாழ்க்கையில இதை நடக்கணும்னு சொல்லி அனுமதிச்சிருக்கிறார். ஒருவேளை ஒரு பிரச்சனை வருதா, ஏதாவது ஒரு தோல்வி வருதா, ஏதாவது ஒரு பலவீனம் வருதா, இந்த பலவீனத்துல நான் என்ன காரியங்களை கற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு மட்டும் தெரியும். எல்லாரும் எல்லா காரியத்தையும் நமக்கு கற்றுக் கொடுக்க முடியாது. கூட பிறந்தவங்களா இருக்கட்டும், நம்மளை பெத்தெடுத்த அப்பா அம்மாவா இருக்கட்டும், இந்த காரியத்தை நீ இப்படி செய்ய அப்படின்னு சொல்லி சொன்னா ஒருவேளை அது நமக்கு பிடிக்காம போகலாம். அவங்க சொல்றது நிமித்தமா அந்த காரியம் நமக்கு வெறுப்பாயிரலாம். ஆனா ஆண்டவர் நீங்க எப்படி புரிஞ்சுக்குவீங்க அப்படின்றத பார்த்து அதுக்கேத்தார் போல ஆண்டவர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற தேவனா இருக்கிறாருங்க. இன்னைக்கு ஒரு காரியத்தை நான் கற்றுக்கொள்ள போறேன், இன்னைக்கு ஒரு பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா அந்த காரியத்து நிமித்தமா இதை நீ கற்றுக்கொள்வ அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு தெரியும். அதனாலதான் ஆண்டவர் அந்த மாதிரி பிரச்சனைகளை நமக்கு என்ன செய்வாரு, அனுமதிப்பார். அப்போ நம்ம வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே இப்ப பிரச்சனைகள் வருது, எல்லாமே நல்லதா நடந்துட்டா வாழ்க்கையில நம்ம எதுவுமே கற்றுக்கொள்ளவே முடியாது. நன்மையானது மட்டுமே நம்ம பெற்றுக்கொண்டு போனோம் அப்படின்னா, இப்ப தோல்விகள் வரும்போது நம்ம எப்படி சமாளிக்கணும், பிரச்சனைகள் வரும்போது எப்படி அதில் மேற்கொள்ளணும், நமக்கு வரக்கூடியதான நிறைய ஆஹ் நமக்கு எதிரான பிரச்சனைகள் வரும்போது அதெல்லாம் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஐடியாவே தெரியாம போயிடும். அப்ப சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும்போது எல்லாமே நன்மைக்காகத்தான், ஆண்டவர் அனுமதி இல்லாம எதுவுமே எனக்கு வராது அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருக்கு நன்றி சொல்றவங்களா இருக்கும்போது கண்டிப்பா அதுல ஆண்டவர் மகிமைப்படுகிறவரா இருக்கிறார். அதாவது நான் நான் இப்ப வந்து பேச்சுலரா தான் இருக்கிறேன், எனக்கே எப்படிப்பட்ட பிரச்சனைகளா வருது அப்படின்னா, இந்த பேச்சுலரா இருக்கும்போது நீங்க எப்படிப்பட்ட காரியங்கள், ஒருவேளை உங்க சுபாவங்கள்லாம் எப்படி மாறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் திட்டமிட்டு வச்சிருப்பார். அந்த சுபாவங்கள்லாம் மாறணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் திட்டமிட்டதுனாலதான் உங்களுக்கு இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாத்தையும் ஆண்டவர் அனுமதிக்கிறார். சரிங்களா? அப்போ ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தருடைய அனுமதி இல்லாம எதுவுமே நமக்கு நடக்காதுங்க. நமக்கு கொடுத்திருக்கிற அப்பா அம்மாவையும் மற்றவங்களுக்கு கிடைச்ச அப்பா அம்மாவையும் வச்சு நம்ம கம்பேர் பண்ணோம் அப்படின்னு சொன்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட ஒரு அப்பா அம்மா கிடைச்சாங்க, ஏன் எனக்கு மட்டும் இப்படி கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருவேளை நீங்க வெறுப்பா பார்க்கலாம். எப்ப பார்த்தாலும் ஏதாவது திட்டிக்கிட்டே இருக்காங்க, எப்ப பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா அந்த அப்பா அம்மா கூட இருந்தாதான் நீங்க இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் கற்றுக்கொள்வீங்க. இந்தந்த காரியங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும், இந்த காரியம் இவங்க மூலமாதான் உங்களுக்கு இப்படிப்பட்டதான சூழ்நிலைகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய அனுமதி தாங்க. ஆண்டவர் அனுமதிக்காத எதுவுமே நம்ம வாழ்க்கையில வரவே வராது. ஆனா நம்மளா தேடி போறதை காட்டிலும் அவர் நமக்கு தருகிற எல்லாமே பெஸ்டா தான் இருக்கும். அப்ப நமக்கு நன்மை செய்கிறவர், நமக்கு நல்லவரா இருக்கிறவர், நமக்கு உதவி செய்கிறவர், நீங்க பிறந்ததுல இருந்து இது வரைக்கும் உங்களுக்கு நன்மையாவே எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகிறவர் உங்க வாழ்க்கையில என்னைக்காவது தப்பு செய்வாரா? அதனால ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நினைச்சிருக்கிற காரியங்கள் தடை இல்லாம நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எல்லாத்துக்குமே நீங்க நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. எல்லாத்துக்கும் நன்றி. இயேசுவே இந்த காரியம் எனக்கு செய்ததுக்காக நன்றி, இப்படிப்பட்ட பிரச்சனை வந்துச்சா அதுக்காக நன்றி, இப்ப நான் இந்த காரியத்துல இப்படி எல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்க திட்டமிட்டு வச்சிருப்பீங்க. இந்த காரியம் ஒருவேளை நடக்கல அப்படின்னு சொன்னா, இந்த ஏசப்பா பாரு என் வாழ்க்கையில மட்டும் இப்படி செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க நினைப்பீங்க பாத்தீங்களா? அதுவுமே தவறுங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். இந்த காரிய வாழ்க்கையில நடக்காததுக்காக நன்றி. எப்படி நடந்ததுக்கு தானே நன்றி சொல்ல முடியும், நடக்காததுக்கு எப்படிங்க நன்றி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? நடக்காம இருந்ததுனாலதான் உங்களுக்கு வேற ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு தர முடிஞ்சிச்சு. இந்த காரியமே நீங்க கேட்டது நடந்துருந்துச்சு அப்படின்னா அந்த ஆசீர்வாதமான காரியம் உங்களுக்கு பெற்றுக்கொள்ளவே முடியாதுங்க. அதனால கிடைக்கிற எந்த காரியமா இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்க விரும்புற காரியம் உங்களுக்கு நடக்காம இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஏன் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எது நடக்கணும், எது நடக்கக்கூடாது, இது நடந்தா எப்படி நம்ம இருப்போம், இந்த காரியம் நடந்தா எப்படி நடப்போம், எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். அதனால எந்த காரியத்தை குறிச்சும் ஆண்டவர்கிட்ட நம்ம முறுமுறுக்காம ஏசப்பா இந்த காரியத்தை எனக்கு அனுமதிச்சதுக்காக நன்றி, நல்ல பேரண்ட்ஸை கொடுத்துருக்கீங்க, இப்படிப்பட்ட பேரண்ட்ஸை கொடுத்துருக்கீங்க அதுக்காக நன்றி, இப்படிப்பட்ட சகோதர சகோதரிகள் எனக்கு கொடுத்துருக்கீங்க அதுக்காக நன்றின்னு சொல்லி எல்லா சூழ்நிலைகளுக்கும் நம்ம நன்றி சொல்றவங்களா இருக்கணுங்க. அப்படி சொல்லும் போதுதான் நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் வைத்திருக்கிற திட்டங்கள் நேர்த்தியா நடக்கும். அப்போ ஆண்டவருடைய திட்டத்துக்கு நேரா நம்ம போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னா வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்து நம்ம முறுமுறுக்காம அவருக்கு நம்ம நன்றி சொல்றவங்களா நம்ம இருக்கணும். இப்படி நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம நன்றி சொல்றவங்களா இருக்கும்போது நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே பெருசாவே நமக்கு தெரியாது. தனிமையா இருக்கமா, ஏசப்பா தனிமையா இருந்ததுக்காக நன்றி, அந்த டைம்ல ஏசப்பாவை நம்ம துதிக்கலாம். ஒருவேளை பிரச்சனைகள் இருக்கும், அந்த பிரச்சனை வந்ததுக்காக நன்றி, இந்த பிரச்சனை வந்ததுனாலதான் இப்படிப்பட்ட சுபாவம் எனக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்ல முடியும். ஒவ்வொரு காரியங்களும் நீங்க நடந்த காரியங்களெல்லாம் யோசித்து பாத்தீங்கன்னா, இந்த காரியம் வந்ததுனாலதான் நான் இப்படி இருக்கேன், இப்படி ஒருவேளை இந்த காரியம் நடக்காம இருந்துச்சுன்னா இந்த காரியத்தை நான் கற்றுக்கொள்ளவே முடியாது. நமக்கு வர காரியங்களை, நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை, ஏதாவது ஒரு காரியங்களை ஆண்டவர் நமக்கு கற்றுக் கொடுக்க கண்டிப்பா நமக்கு உதவி செய்வார். நம்மளுடைய சுபாவம் மாறும், இல்லாட்டினா நம்ம ஒண்ணு கற்றுக்கொள்வோம். ஏதாவது ஒண்ணு நமக்கு நல்லது நடக்காம ஆண்டவர் எதுவுமே நமக்கு அனுமதிக்கவே மாட்டாருங்க. அதனால ஆண்டவர் எந்த காரியம் செய்தாலும் எல்லாமே நன்மைக்காக தான். அதனால எந்த காரியம் உங்க வாழ்க்கையில வந்தாலும் சரி, படிப்பு காரியமா இருக்கட்டும், உங்களுடைய வேலையில இருக்கட்டும், நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் எல்லாவற்றிலுமே உங்களுக்கு ஆண்டவர் செய்யற எல்லா காரியத்துக்கும் நன்றி சொல்லிக்கொண்டே இருங்க. அவர் நீங்க செய்யற எல்லா காரியத்தையும் ஆசீர்வதித்து ஆண்டவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க தான் செய்வாரே தவிர ஒரு நாளும் யாரு முன்னாடி உங்களை தலை குனிஞ்சு போகவே விடவே மாட்டாரு. இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்க கண்டிப்பா ஆண்டவர் உங்களுக்கு செய்யற நன்மைகளை நினைத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. நன்மைக்கு மட்டும் சொல்லாதீங்க, எந்த ஒரு தோல்வியான காரியமா இருந்தாலும் அதுக்கு ஆண்டவருக்கு நீங்க நன்றி சொல்லுங்க. கண்டிப்பா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வதற்கு உண்மையுள்ளவரா இருக்கார். ஒரு நிமிஷம் நாம் ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திர ஆண்டவரே, இந்த நேரத்தை தந்ததுக்காக நன்றி செலுத்துகிறோம். அதனால இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. உங்க கிருபை அவங்களை தாங்கி வழிநடத்தட்டும். அவங்க வாழ்க்கையில வரக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களுக்கும் தீமையான காரியங்களுக்கும் உண்மையே சார்ந்து இருக்க, உமக்கு நன்றி செலுத்துறவர்களா இருக்க கர்த்தர் நீங்க உதவி செய்யுங்க. நீர் பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. நீங்க அவங்க கூட இருந்து நடக்க வேண்டிய வழியில நீங்க நடத்தி செல்லுங்கப்பா. நீரே பெரிய காரியங்களை செய்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.